ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு முக்கியமான திருப்பு வந்து இங்கே ஏற்பட்டிருக்கு. அது என்ன, அந்த வீட்டுக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக ஒருத்தங்க வந்திருக்காங்க இல்லையா, அவங்கள எப்படியாச்சும் பணத்தை கொடுத்து அவங்கள வந்து நம்ம வழிக்கு கொண்டு வரணும். அதுக்கப்புறம் மல்லியை எப்படியாச்சும் உள்ளே தள்ளணும். மல்லியும் இல்லை அந்த வெண்பாவும் இல்லை ரெண்டு பேருமே உள்ளே போனால் எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு ஃபோன் பண்ணி ஒரு ஆஃபீஸர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்துக்கிட்டு, நீங்கள் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் நினச்சா நான் சொல்கிறதுக்கும் நீங்கள் நினச்சா நான் கை கட்டி நிற்கிறதுக்கும் நான் உங்கள் வீட்டு வேலைக்காரன் நினச்சிங்களா? அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. நான் ஒன்றும் உங்களுக்கு இதில் ஹெல்ப் பண்ணவே முடியாது. ஏன்னா இந்த கேஸ் ரொம்பவே சென்சிட்டிவாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் நான் வந்து ஏதாச்சும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதோ ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணுறதோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என் குடும்பம் தான் நடு தெருவில் நிற்கும். அதுக்கப்புறம் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற 5 லட்சம் 10 லட்சத்துக்காக நான் என் வாழ்க்கையை பணம் வைக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக தீட்டி விட்டுறாரு. எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக போச்சு உங்களுக்கு, நான் என்ன பண்ண உங்களை, ஏன் இப்படி என்னை டார்ச்சர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு பயங்கரமாக தீட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறம் நீ எதுக்கும் கவலையே படாத, உன் வாழ்நாள் முழுக்க நீ பார்க்க முடியாத அளவுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டை நான் பண்ணிடுறேன். அதை வச்சுக்கிட்டு நீ எப்படி வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதை விட்டுட்டு நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிடாத, அதுக்கப்புறம் நீ தான் வருத்தப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை, எந்த விஷயத்துலையும் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுனுக்க, சரி நம்ம போய் அந்த பொம்பளைக்கிட்டே பேசி பார்ப்போம், அவங்க என்ன பெரிய என்ன தில்லையாடி வெள்ளியம்மையா இல்லை இவங்களா ஹரிச்சந்திரனா, அதனால் அவங்கக்கிட்டே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய் பேசுகிறாங்க. இப்படி தான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னவே நீங்கள் வந்து டார்கெட் பண்ணுறீங்களா, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, என் மேலே நம்பிக்கை இருக்கிறதுனால தான் என்னை இத்தனை வருஷமாக இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக போட்டு வச்சுருக்காங்க. அதை விட்டுட்டு உங்களுக்கு என்னை வந்து ஹெல்ப் பண்ண சொல்கிறீங்க, உங்களுக்கு இது கொஞ்சம் ஓவராக தெரியல, என்ன தைரியத்தில் நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க. கண்டிப்பாக நான் இந்த விஷயத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டேன். ஏன்னா என் வேலைக்கும் என் மரியாதைக்கும் நான் வந்து கலங்க வர்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே மாட்டேன், செய்யவும் கூடாது அப்படின்றத என் வாழ்நாளாக நான் வச்சுருக்கேன். உங்களை மாதிரி எல்லாம் பணம் இருக்குன்றதுக்காக என்ன வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் இருக்கலாம் அப்படின்ற வாழ்க்கையெல்லாம் நாங்கள் வாழ முடியாது. நாங்கள் நேர்மை இருந்தால் தான் எங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், எங்கள் வேலையும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அவங்களுடைய கருத்தை நல்லபடியாக சொல்லி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இது சரி, உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயுமே இருக்கட்டும், இதை யார்கிட்டையும் நீங்கள் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. உடனே அது நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான். ஏதாச்சும் மல்லிக்கோ வெண்பாக்கோ ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும், ஏதாச்சும் ஒரு குடைச்சல் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க, அடுத்த நிமிஷமே என்னுடைய ஆக்ஷனை நான் காட்ட வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துக்கிட்டு இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் மேலாம் கோச்சிக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் சரி சரி நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன், என்னால் முடிஞ்ச இதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பணத்துக்கு மயங்குவீங்கன்னு நான் நினச்சேன், ஆனால் நீங்கள் மயங்குற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அமைதியாயிடுறாங்க.
அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா, வாசுகி இருந்துக்கிட்டு, வாசுகின்ற ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு ரஞ்சிதா கிட்ட போய் சொல்கிறாங்க, இவ வந்து பணத்துக்கு மடிகிற மாதிரி தெரியல, ஆனால் இவளை வேறு ஏதாச்சும் ஒரு வழியை தான் நல்லா இது பிடிக்கணும், இவளுக்கு குழந்தை குட்டி குடும்பம் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கான்னு செக் பண்ணு, அதுக்கப்புறமா இவளை பேசிக்கலாம். நான் வந்து இவளை பணிவாக பேசணும், இவளை லைஃப் டைம் செட்டில் பண்ணிடணும்னு பார்த்தேன், ஆனால் இவ வந்து அதுக்கெல்லாம் மசிகிற மாதிரி தெரியல, ஏதோ ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கா, இவளுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும்னா நம்ம வேலையை காட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே மல்லி இருந்துக்கிட்டு, ஓஹோ இப்படி தான் குறுக்கோளில் யோசிச்சுட்டு இருக்கீங்களா, ஏதேதோ பண்ணி என்னென்னவோ பண்ணி என்ன அசிங்கப்படுத்தி என்னை வீட்டை விட்டு துரத்தணும் என்னென்னவோ பிளான் பண்ணீங்க, ஆனால் அதெல்லாம் நடக்கலை. இப்போ என்னடான்னா பயங்கரமான ஒரு வேலையை பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதுவும் அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரையே கைக்குள்ளே போட்டுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கெல்லாம் எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். சரி சரி நீங்கள் ஆடுங்க ஆடுங்க, எவ்வளோ ஆடுங்களோ ஆடுங்க, என்னைக்கு இருந்தாலும் நீதி நேர்மை நியாயம் தான் ஜெயிக்கும். எப்பவுமே இந்த பக்கமும் அந்த பக்கமும் பேசிகிட்டு இருக்க உங்களுடைய கேவலமான புத்தி என்றைக்குமே ஜெயிக்காது. உங்களை நான் ஜெயிக்கவும் விட மாட்டேன். என்னைக்கு இருந்தாலும் நீதி நேர்மை தான் ஜெயிக்கும். தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் பின் தர்மமே வெல்லும் அப்படின்றத நான் வாழ்க்கையில் பெரிய இதுவாக நம்புகிறேன். அதனால் நான் என்றைக்கும் உங்களுக்கு அடிபணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு, சரி சரி இவளை வந்து இந்த விஷயத்துல தான் நம்மளால் இது பண்ண முடியல, ஆனால் வேறு ஏதாச்சும் விஷயத்தில் இவளை டைவர்ட் பண்ணி அந்த மல்லியை வீட்டை விட்டு துரத்தாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கங்கணம் கட்டிட்டு சுற்றிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.